சிவராத்திரி இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வருது. இந்த சிவராத்திரியில் எதுக்காக நம்ம இரவு முழுக்க தூங்காமல் இருக்கணும், தூங்காமல் இருந்து தான் ஆகணுமா இப்படின்ற பல கேள்விகளுக்கும் நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை வந்து போன வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம். இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து இன்றைக்கி நாம் சிவராத்திரியில் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காட்சிகள் எல்லாமே போன வருஷம் நம்ம வீட்டில் செஞ்ச அந்த சிவராத்திரி பூஜையோட அபிஷேக காணொளி தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக முதல் கால பூஜை ஆரம்பிக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது சிவலிங்கத்துக்கு நல்லெண்ணெய் காப்பு செஞ்சு தண்ணீர் விட்டு சுத்தப்படுத்திடணும். அதுக்கப்புறமா இந்த காலத்தில் பால் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே நம்ம அபிஷேகம் செய்யலாம். பால், தயிர், நெய் இந்த மாதிரி ஒரு அஞ்சு பொருட்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூணு பொருட்கள் எடுத்துக்கோங்க. பால், தயிர், முக்கியமாக பஞ்சகவியத்தால் அபிஷேகம் செய்யணும். பால் ஊற்றி அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சு தீப ஆராதனை காட்டிடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் பூ சாத்தி நம்ம வந்து தீப ஆராதனை காட்டிடணும். இது முடிச்சிட்டு சந்தனம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா குழச்சிட்டு சிவலிங்கத்து மேலே அப்படியே ஃபுல்லாக பூசி விட்டுடுங்க. மொத்தம் வந்து சிவலிங்கத்து மேலே சந்தனம் வந்து மூழ்கி சிவலிங்கமாக அந்த சந்தனம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து செஞ்சுட்டு அதுக்கு மேலே திருநீற்று பச்சிலையோ அல்லது வில்வ இலையோ சாத்திட்டு அலரி பூவால் அர்ச்சனை செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம எண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றலாம். அப்படி விளக்கெண்ணெய் இல்லை, சாதா எண்ணெய் தான் இருக்குன்னா தாராளமாக நல்லெண்ணெய்யோ இல்லை உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை வச்சு ஏற்றிக்கோங்க. இது எல்லாம் செஞ்சுட்டு கற்பூர ஆராதனை காட்டிட்டு அவர் முன்னாடி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு திருவாசகமோ சிவபுராணமோ படிக்க முடியும்னா படிங்க. முடியலை அப்படின்னா கண்களை மூடி, முக்கியமாக சிவராத்திரியில் நம்முடைய முதுகு தண்டு வளையாமல் நேராக இருக்கணும். இன் நேராக அப்படி உட்காந்து கண்களை மூடி ஓம் நமச்சிவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லை பஞ்சாட்சரத்தை சொல்லுங்க. இதெல்லாம் வாயை திறந்து சொல்ல முடியலன்னா உங்களோட மனசுக்கு உள்ளவே சொல்லிக்கோங்க. அப்படியும் சொல்ல முடியலை, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தோணுதுன்னா உங்களுடைய மனக்கண் முன்னாடி சிவலிங்க சொரூபத்தை கொண்டு வந்து அதை மட்டுமே கண்களை மூடி தியானம் பண்ணிட்டு சிந்திச்சுட்டே அமைதியாக உட்காருங்க. முதல் கால பூஜையில் இப்படி தான் இருக்கணும். இரண்டாவது கால பூஜையிலையும் கண்டிப்பாக இப்போ சொன்ன இந்த தியான முறைகளும் இந்த படிக்கிறது, ஓம் நமச்சிவாய சான் பண்ணுறது, இது எல்லாமே இந்த சிவராத்திரி முழுக்க ஒவ்வொரு கால பூஜை முடிஞ்சுதான் நம்ம செய்யணும். ஆனால் முதல் கால பூஜைக்கு அபிஷேகங்கள் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு காலத்துக்கும் மாறும். தொடர்ந்து முதல் கால பூஜையை தொடர்ந்து நாம் இரண்டாவது கால பூஜைக்கான அபிஷேக பொருட்களை பார்க்கலாம்.
இந்த ரெண்டாவது கால பூஜையில் அபிஷேகத்துக்கு நாம் இளநீர் பஞ்சாமிர்தம் எடுத்துக்கலாம். இது விஷ்ணு வந்து வணங்கின காலம் அப்படின்றதுனால விஷ்ணுக்கு லக்ஷ்மிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதாலெல்லாம் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். உதாரணத்துக்கு மாதுளம் பழத்தால் பண்ணலாம். பஞ்சாமிர்தம் எடுத்துட்டிங்கன்னா அதிலே எல்லாமே கலந்து வந்துடும் இல்லையா, அவங்க அந்த மாதிரியும் எல்லாத்தையும் கலந்தும் செய்யலாம். ஒரு மூணு பொருளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இளநீர், மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க, பஞ்சாமிர்தம் எடுத்துக்கோங்க. இதால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் பண்ணி நாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ சாத்தி கற்பூர ஆராதனை காட்டிடணும். இப்படி செஞ்சுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த சிவலிங்கத்துக்கு சந்தனம் எடுத்துக்கோங்க. சந்தனத்தில் அகில் பொடி வந்து நாட்டு மருந்து கடையிலே வந்து கிடைக்கும். அந்த அகில் பொடியை எடுத்து தூவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அகில் கட்டையாக தான் இருக்குது அப்படின்னாங்கன்னா அதை வாங்கி இழைச்சி இழைக்க முடியும் அப்படின்னா இழைச்சிக்கோங்க, இல்லை தூள் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை சந்தனத்தோட கலந்து சிவலிங்கத்துக்கு பொட்டு வச்சிடுங்க. சந்தனமும் அகில் பொடியும் கலந்த பொட்டு வச்சுட்டு அவருக்கு தாமரை பூவை சாத்திடுங்க. விஷ்ணு லக்ஷ்மின்னும் பொழுது தாமரை ரொம்ப உகந்தது இல்லையா, அதனால் தாமரை பூவை வந்து அவருக்கு சாத்திட்டு துளசியால் அர்ச்சனை செய்யுங்க. துளசி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த காலத்தில் கண்டிப்பாக துளசியால் சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்யுங்க. சாம்பிராணி புகை போட்டுக்கோங்க. இவருக்கு வந்து இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இழுப்பெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தான் இருக்குது வீட்டிலன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெயாலும் விளக்கேற்றலாம். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இவருக்கு நைவேத்தியமாக பால் பாயசம், கற்கண்டு, பாசி பருப்பில் பாயசம் செய்யலாம். இந்த மூன்றாவது காலம் அன்னை பராசக்தி சிவனை வழிபட்ட காலம். லிங்கோத்பவரா சிவன் காட்சி கொடுத்த இந்த காலம் லிங்கோத்பவ காலம் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலத்தில் யமபயத்தை போக்கக்கூடிய எலுமிச்சம்பழ சாறு கொண்டு நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். தேனால் அபிஷேகம் செய்யலாம். இன்னும் நீங்கள் வந்து என்ன பொருள் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரியப்படுறீங்களோ அதால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யலாம். மஞ்சளோ குங்குமமோ திருநீரோ சந்தனமோ ஒரு மூணு பொருளாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. முக்கியமாக தேனால் அபிஷேகம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. யமபயம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு கொண்டு நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். இதெல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு திருநீரில் ஒரு துளி பச்சை கற்பூரம் சேர்த்து இறைவனுக்கு திருநீறு காப்பு செஞ்சுட்டு ஜாதிப்பூ முல்லைப்பூவால் அர்ச்சனை செய் அலங்காரம் செய்யலாம். வில்வ இலையால் அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமாக எள் சாதம் பழங்களை படைக்கலாம். அதுக்கப்புறமா ஊதுவத்தி காட்டிட்டு உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா கருப்பு குங்குலியம் கிடச்சிதுன்னா அதால் புகை போடலாம். அப்படி இல்லைன்னா ஊதுவத்தியால் கா அவருக்கு வந்து ஆராதனை செஞ்சுட்டு நம்ம க கற்பூர தீப ஆராதனையை காட்டிக்கலாம்.
அடுத்தது நான்காவது கால பூஜை. இதில் நாம் செய்ய வேண்டிய அபிஷேகம் பால், பழம், கரும்பு சாறு முக்கியமாக செய்யணும். நைவேத்தியமாக சுத்த அன்னம் படைக்கணும். அதாவது ஒரு வெள்ளை சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு கலந்து அவருக்கு வந்து நைவேத்தியமாக வைக்கணும். நந்தியாவட்ட பூ சூடலாம். நீலோத்பவ மலர், அதாவது நம்ம இந்த கதம்பத்திலலாம் வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த பூ, அப்படி இல்லைன்னா சங்குப்பூ கூட நம்ம வந்து அவருக்கு வந்து அர்ச்சனைக்கு செய்யலாம். இதெல்லாம் முடிச்சிட்டு அன் நாலாவது காலத்தில் புனுகு சந்தன பொ சந்தனத்தோட புனுகு கலந்து அவருக்கு வந்து பொட்டு வைக்கலாம். கற்பூரம் லவங்கம் ரெண்டும் சேர்த்து அவருக்கு புகை போடலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தூப வெறும் அந்த ஊதுவத்தி மட்டும் காட்டிட்டு நல்லெண்ணெயால் மூன்று முக விளக்கு ஏற்றி இறைவனை நாம் இந்த நான்காவது காலத்தில் வழிபடலாம்.
சிவராத்திரியில் நம்ம என்னெல்லாம் அபிஷேகம் செய்யலாம் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.